ஹாய் நண்பர்களே, தொடர்ந்து நம்ம Star Galatta YouTube சேனலில் பயோகிராஃபிஸ், ஆக்ட்ரஸோட பயோகிராஃபிஸ், செலிபிரிட்டிஸோட பயோகிராஃபிஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம யாரோட பயோகிராஃபி அப்படிங்கிறது தம்ப்நெயில் வச்சு தான் நீங்கள் உள்ளே வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எஸ், kiran அவங்களுடைய பயோகிராஃபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தென் இவங்களை பற்றியான நிறைய சர்ச்சைகள் இப்போது எக்ஸ் வலைதளத்தில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். ஸோ இவங்களை பற்றியான ஃபுல் அண்ட் ஃபுல் பயோகிராஃபிஸ், அது மட்டும் இல்லாமல் இவங்களை பற்றி நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். kiran இவங்க வந்து ஒரு சூப்பரான ஆக்ட்ரஸ், மாடல், ஒரு பயங்கரமான கிளாமர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். இவங்க ரீசெண்டாக பிக் பாஸ் சீசன் செவன் தெலுங்குல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போய் ஏழே நாளில் வந்து வெளியில் வந்துட்டாங்க, அதாவது எவிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். இவங்க தமிழ் சினிமாவில் ஃபர்ஸ்ட்டாக வந்து நடித்த ஒரு படம் அப்படின்னா அது ஜெமினி படம் வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. எனக்கு பர்சனலாக இவங்க ரொம்ப அழகாக நடித்த ஒரு படம் அப்படின்னா வின்னர் படத்தை சொல்லுவேன். வின்னரில் பார்த்த கிரணா இப்போ இப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. அதே மாதிரி இவங்க வந்து சிட்டிசன் படத்தில் வந்து இவங்களுடைய ரோல் கம்மியாக தான் இருக்கும். ஆனாலும் இவங்க அதில் க்யூட்டாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப அழகாக டான்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். இவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய ஃபேமிலி தான். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜான்வரி லெவனில் வந்துட்டு இவங்க பிறந்திருக்காங்க. இவங்க வந்து ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் தான் பிறந்திருக்காங்க. பட் படித்தது வளர்ந்தது இது எல்லாமே மும்பையில் தான். இவங்க பக்காவான இந்திய ஆர்டிஸ்ட். இவங்க வந்து ஹிந்தியில் ஆல்பம் சாங்கில் ஸ்டார்ட் பண்ணி ஹிந்தியில் தெலுங்குலலாம் வந்துட்டு நல்லா சூப்பரான நிறையா மூவிஸ் எல்லாமே ஆக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே வந்திருக்காங்க. இவங்க நடித்த ஒரு நல்ல படம் அப்படின்னா அன்பே சிவம் படத்தில் ஒரு நல்ல சூப்பரான ஒரு ரோல் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. தென் இப்போ இவங்களை பற்றியான நிறைய கான்ட்ரவர்சிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இவங்களுடைய கிளாமர் ஃபோட்டோஸ், இவங்க வந்து சினிமாவில் ரொம்ப நாளாக ஆளையே காணோம். பிக் பாஸ் சீசன் செவனில் லாஸ்ட்டாக பார்த்தது. அதுக்கப்புறமா இவங்களை வந்து சினிமாவில் பெரிய ஒரு ரோல்லாம் பண்ணவே இல்லை. ஆம்பளை படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி ரோல் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி பெரிய ரோல் எல்லாமே வந்துட்டு இவங்க பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். அப்படி இருக்கையில் இவங்க என்ன இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஃபேஸ்புக் தளத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய கிளாமர் ஃபோட்டோஸ் எல்லாமே பயங்கரமாக வைரல் ஆகிட்டே இருந்துச்சு. இவங்களுக்குன்னு ஒரு தனி வெப்சைட், அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குன்னு தனி ஆப்ஸ் எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இவங்களுடைய ஆப்ஸு வெப்சைட்ஸ்லாம் போயிட்டு பார்த்தோம் அப்படின்னா இவங்க இன்ஸ்டாகிராமில் போட்ட பிக்சர்ஸை விட ரொம்பவே ஹாட்டான பிக்சர்ஸ் எல்லாமே வந்துட்டு அதில் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னும், இவங்களுடைய ஆப்பில் இவங்களை டேட் பண்ணுறதுக்கு ப்ளஸ் இவங்களுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ், இவங்கக்கிட்ட கால் பேசுகிறதுக்கு இதுக்கெல்லாமே வந்து இவ்வளோ பணம் கட்டினா கால் பேசலாம், இவ்வளோ பணம் கட்டினா வந்து இவங்கக்கிட்ட வீடியோ கால் பேசலாம் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு ஆன்லைன் ப்ராஸ்டியூஷன் வரைக்கும் வந்து இவங்களை பற்றியான நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பித்தாங்க. இவங்க ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க? உண்மையிலேயே இதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரியான நிறைய டவுட்ஸ் இவங்களுடைய ரசிகர்கள் கிட்ட இருக்கு. தனியாக இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் ரசிகர்கள் நிறையா பேர் இருக்காங்க. இவங்களுக்கு இப்போ ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜ் ஆகுது. ஆனாலும் இவங்க வந்து அன்மேரிடில் தான் இருக்காங்க. இவங்களுக்கு எத்தனை பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, இவங்களுக்கு ஆல்ரெடி மேரிட் ஆகிட்டு டிவோர்ஸ் ஆயிருக்கா சம்திங், இவங்களை பற்றியான நிறைய விஷயங்கள் ஒரு கொஷின் மார்க்காகவே போய்கிட்டு இருக்குது. தென் இவங்களை பற்றியெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.